வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எம்எஃப் டிராக்டரும் சட்டி கலப்பையும் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எம்எஃப் டென் தேர்ட்டி ஃபைவ்ங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மாடல், முப்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். மூணாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா பேக் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேர ஓடாத வண்டிங்க, ரீபெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. டிஎன் அறுபத்தி ஐந்து ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா சட்டி கலப்பை இருக்குங்க, எம்எஃப் கம்பெனியோடது. அதுக்குமே பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. டிஸ்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. இந்த டிராக்டரும் கலப்பையும் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை அருகில் காரியப்பட்டி அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டருக்கும் கலப்பைக்கும் சேர்த்து என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது டிராக்டரும் கலப்பையும் லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.